வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் குழந்தை பெற்றெடுத்த ஒவ்வொரு பெண்ணும் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய முக்கியமான நம்ம பாரம்பரிய ஒரு அரிசி வகை kuzhiyadichan arisi அப்படின்னு சொல்லுவாங்க. பேரே கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இந்த குழி அடிச்சான் அரிசின்ற பேர் இதுக்கு ஏன் வந்ததுன்னா, இந்த அரிசி பார்த்தீங்கன்னா குழி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த குழி நீரை கொண்டு நெற்கதிர்கள் இதோடது நல்லா வெடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட காரணத்தினாலேயே இதுக்கு குழி அடிச்சான் அரிசின்னு ஒரு பேர் உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை குழி வெடிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாரம்பரிய அரிசி வகையை பெண்கள் ஏன் கண்டிப்பாக சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியவே சீராக வைக்கும். இப்போ இர்ரெகுலர் மென்சஸ் இருக்குது, பிசிஓடி இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸ் பாதிப்பு இருந்து இதனால் இர்ரெகுலர் மென்சஸ் இருக்குது அப்படின்றவங்களாம் கூட உங்கள் டயட்டில் இந்த குழியடிச்சான் அரிசியை சேர்த்துட்டே வரும்போது ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குழந்தை பெற்றெடுத்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த குழியடிச்சான் அரிசியில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, குழந்தை பெற்றெடுத்த பெண்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முதல் ஒரு வருஷமாவது தன்னோட உடல் நல ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிட்டு கூடவே தன்னோட குழந்தையோட ஆரோக்கியத்தையும் பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் அப்படின்ற டிப்ரெஷன், ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகப்படியான மன அழுத்தம் ஏற்படும் இல்லையா, போஸ்ட் பார்ட்டம் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மன அழுத்தத்தையும் இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் மைண்டை நல்லா ரிலாக்ஸாக காமாக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த குழியடிச்சான் அரிசியில் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பெற்றெடுத்த பெண்கள் அவங்க அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான அரிசி வகையில் குழியடிச்சான் அரிசி அப்படின்றதும் ஒன்றா இருக்குது. இதோட மட்டும் இல்லை, நார் சத்து அதிகம் உள்ள முக்கியமான பாரம்பரிய அரிசி வகை. பொதுவாக பாரம்பரிய அரிசிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த குழியடிச்சான் அரிசியில் இருக்கக்கூடிய நார் சத்து குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கும், செரிமானத்தை சீராக வைக்கும். ரொம்ப குறிப்பாக கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற மலசிக்கல் நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த நோய் தீவிரத்திலேருந்து இயற்கையாகவே வெளிவந்து நல்ல ஒரு இயற்கையான மலமிளக்கியாக செயல்படுறதுக்கும் kuzhiyadichan அரிசியில் இருக்க நார் சத்து ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, நார் சத்து அப்படின்னாலே உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கும். உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணணும்னு நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு அரிசியை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படி செய்யாமல் வெள்ளை அரிசிக்கு மாற்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பாரம்பரிய அரிசி வகைகளை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கலாம். இந்த kuzhiyadichan arisi அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றம் செய்யும், கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கும். இதனாலேயே பார்த்தா உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். உடல் எடை அதிகமாக இருக்குது, உடல் பருமனால் கஷ்டப்படுறீங்கன்னா இந்த அரிசியை உங்கள் அன்றாட உணவில் கஞ்சி மாதிரி, களி மாதிரி, இல்லை புட்டு மாதிரிலாம் கூட சமைத்து உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரலாம். இரும்பு ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது.
இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்னாலே ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, இல்லை ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்ற ரெட் பிளட் செல் ஆர்பிசி அளவு கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த அரிசியையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது ஹீமோகுளோபின் அளவையும் பராமரிக்க முடியும். அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை வராமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த அரிசி வகை ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, பொதுவாகவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்திடும். நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான ஒரு உடல் உறுப்பு ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் இந்த அரிசி ரொம்பவே உதவியாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா சிறுநீரகம் உறுப்பு. சிறுநீரகம் அப்படின்ற கிட்னி உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரகமையே நல்லா தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கவும் இந்த அரிசி வகை ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் கண்டிப்பாக பெண்கள் எல்லாரும் நம்ம அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பாரம்பரிய அரிசி வகையில் kuzhiyadichan அரிசி அப்படின்றதும் ஒன்று. உடல் பருமனாக இருக்கீங்க, இல்லை சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னா கூட இந்த அரிசியை உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Thank you.